இடுப்பில் வலி இந்த இடத்துல lower end of spinal cord லம்போசேக்ரலில் வலிக்கிறது, நடுவுலேயோ சைட்லேயோ. அப்புறம் அந்த இடுப்பு வலி பெட்டெக்ஸ் தொட கெண்டைக்கால் பாதம் வரைக்கும் ரேடியேட் ஆகிறது. அப்புறம் பாதத்தில் வலி அண்டு பாதத்தில் இருக்கிற கால் விரல் டோஸில் மரமரப்பு இருக்கிறது. அப்புறம் ஒரு சைடே வந்து கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறது. இடுப்பு வலி இங்கே ஹிப் ஜாயிண்ட்டில் முன்னாடி இல்லை கிராயினில் இந்த முன்னாடி கிராயின்னு சொல்லுவாங்கள்ல, ரெண்டு காலும் ஆரம்பிக்கிற இடம் உள்ள அது, இல்லை பியூபிஸ் நம்ம யூரின் போகிற இடத்துக்கு மேலே இங்கெல்லாம் கூட வலி வரும். இல்லை ஸ்க்ரோட்டம் ஜென்ஸுக்கு வந்து கொஞ்சம் கீழேயும் வலி வரலாம். அது தவிர லோவர் அப்டாமன் ஃபீமேல்ஸ்க்கு பர்டிகுலர்லி கீழ் வயிறில் வலிக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் வலி வர்றப்போ அதை வந்து அப்பண்டிசைட்டிஸாக இருக்கும்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. இல்லை ஹெர்னியாவாக இருக்கும், இல்லைன்னா வந்து கிட்னி ஸ்டோனாக இருக்கும், இல்லை கிட்னியில் ட்ரபுளாக இருக்கும், இல்லைன்னா வந்து பீரியட்ஸ்னால இது வலிக்குது, இல்லைன்னா வந்து பிசிஓடி, பிசிஓஎஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இதோட கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. ஆனால் நிறைய நேரம் அது இடுப்பு வலியாக தான் இருக்குது. இடுப்பு வலி அண்ட் சயாட்டிக்கா தான் இந்த மாதிரி ரேடியேட்டிங் பெயினை பல்வேறு இடங்களில் கொடுக்கும். எப்படி கழுத்து வலி வந்து தலைவலியாவோ தலை சுத்தலாவோ செஸ்ட் பெயினாவோ எல்லாம் வருதோ, அதே மாதிரியே இடுப்பு வலி வந்து இடுப்பில் மட்டும் வலிக்காமல் தொடையிலையோ காஃப்லேயோ பாதத்துலேயோ வலி, கரண்ட் விடுற மாதிரி ஒரு சைடே வீக்னஸ்ஸு, கால் விரல் மரமரப்பு இப்படியெல்லாம் வரும். ஸோ இடுப்பில் இருக்கிற காமன் தொந்தரவு என்னென்னு கேட்டால், இடுப்பில் எலும்பு தேய்மானம் ஆயிடுது. அதாவது லம்போசேக்ரல் ஸ்ட்ரெயின், அது தேய்மானம் கிடையாது, அது ஜஸ்ட் ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து லம்பர் ஸ்பாண்டிலோஸ், அடுத்து லம்பர் ஸ்பாண்டிலைட்டிஸ் தான் தேய்மானம். அது தவிர ஜவ்வு வீங்கிக்கிறது டிஸ்க் பல்ஜு, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது டிஸ்க் ப்ரொட்ரூசன், ஜவ்வு விலகிறது டிஸ்க் புரலாப்ஸு, அண்டு நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது சயாட்டிக்கா. சயாட்டிக்குங்கிற நரம்பு இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொட கெண்டைக்கால் வழியாக காஃப் வழியாக பாதம் வரைக்கும் வருது. அதனால அதனோட கிளை நர்வ்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால இந்த ஏரியா பூரா எங்கே வேணாலும் ரேடியேட் ஆகும். அதில் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க, கிட்னி ட்ரபுளாக இருக்கும், இல்லை வேறு ஏதாச்சும் ட்ரபுளாக இருக்கும்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. இனிமேல் இது மாதிரி வலிச்சா அது இடுப்பு வலியாக தான் இருக்கும்னு கண்டிப்பாக நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா மோஸ்ட் காமன் லம்போசேக்ரலில் வர்ற வலி தான். ஸோ இது இன்னொரு விதமாகவும் வலிக்கலாம். குனிஞ்சு வேலை செஞ்சால் வலிக்கும், வெயிட் தூக்குனா வலிக்கும். அதை தவிர ரொம்ப தூரம் நடந்தால் கால் வலி வந்துடும். ஈவன் குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலிக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய விதங்களில் வலி வரும். இதுக்கான எக்ஸசைஸு செஞ்சால் இது பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகும். ஒரு 10 நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் எக்ஸசைஸ் சொல்லி தரணும். நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் உலகத்தில் எங்கே இருந்தாலும் என்னை வந்து கால் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு 10 நாள் எக்ஸசைஸில் நீங்கள் சேர்ந்து கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணி சரியாயிக்கலாம். இப்போ அந்த எக்ஸசைஸை நான் செஞ்சு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மல்லாந்து படுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் முட்டிக்கடியில் துண்டை வச்சு இவ்வளோ இவ்வளோ தூரம் துண்டை மடக்கி வச்சுக்கணும். ரோல் பண்ணக்கூடாது. மடக்கி வச்சுட்டு ஒன்றுன்னு சொல்லி 10ன்ற வரைக்கும் அமுத்துறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒன்றுன்னு சொல்லி விடுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. 2, 1 2 3 4 5 6 7 8 9 10. 2, 1 2 3 4 5 6 7 8 9 10. 3, பாருங்கள், கீழே அமுத்துறேன் ரைட்டு முழங்கால. 1 2 3 4 5 6 7 8 9 10. 3, ஜஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறேன், ரிலாக்ஸ் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 1 1 2 2 3 3ன்னு நம்ம ஏழு தடவை பண்ணணும். அதே லெஃப்ட்டுக்கு ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன். 1, கீழே அமுத்திருக்கேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து ரிலாக்ஸ். மேலே தூக்கிறதில்ல, just relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி ரைட்டுக்கு ஏழு தடவை, லெஃப்ட்டுக்கு ஏழு தடவை பண்ணணும், சரிங்களா? அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, வலது கால் விரல் கீழே, விரல் ரிலாக்ஸ், விரல் மேலே. இங்கே பார்த்துக்கோங்க. 1, கால் விரல் கீழே. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1, கால் விரல் relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1, கால் விரல் மேலே. 1 2 3 4 5 6 7 8 9 10. 2, 1 2 3 4 5 6 7 8 9 10. 2, 1 2 3 4 5 6 7 8 9 10. 2, 1 2 3 4 5 6 7 8 9 10. 3, 1 2 3 4 5 6 7 8 9 10. 3, 1 2 3 4 5 6 7 8 9 10. 3, 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி கால் விரலை மட்டும்தான் செய்யணும், பாதத்தை செய்யக்கூடாது. கை விரல் பேர் ஃபிங்கர், கால் விரல் பேர் டோஸு. டோஸ் ஃப்ளெக்ஷன் கீழே, டோஸ் ரிலாக்ஸ் நடுவில், டோஸ் எக்ஸ்டென்ஷன் மேலே. அதே மாதிரி இடது காலுக்கு ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். 1, இடது காலுக்கு, லெஃப்ட் காலுக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10. டோஸ் மட்டும் ஜென்டிலாக தான் ஃப்ளெக்ஸ் பண்ணணும். அடுத்து relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. டோஸ் மேலே. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி ரிலாக்ஸ்டாக ஏழு ஏழு தடவை பண்ணணும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி கண்டிப்பாக கால் வலியை, சயாட்டிக்கா வலியை, இடுப்பு வலியை எல்லாம் குறைக்கலாம். இருமுனா தும்முனா இடுப்பு வலிச்சாலும் அதுவும் டிஸ்க் பல்ஜுன்னு அர்த்தம். Disc bulge, disc protrusion, disc prolapse. இடுப்பில் ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகிருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிற நோய் தான். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக சரியாயிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். அண்டு ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.